வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன், யார் யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ முருங்கைக்காய் பிடிக்கிறவங்க மட்டும் இல்லை, ஒரு வாட்டி இந்த முருங்கைக்காய் ஜூஸே ட்ரை பண்ணலாம். ஆமாம்ப்பா, நம்ம இன்றைக்கி முருங்கைக்காய் ஜூஸ் தான் போட போகிறோம். நல்லா பச்சையாக முருங்கைக்காய் இருந்து கிடச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான சைஸ் கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்கப்பா. எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதோடைய சதைப்பகுதி தோல் பகுதியை தண்ணி தனியாக பிரித்து வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து சதைப்பகுதி தனியாக எடுத்துட்டு அது கூடயே நம்ம வந்து தண்ணி அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம்.
சரி, நான் வாங்கி தரேன், உட்காரு.
இப்போ நம்ம ரோஜா பூக்களுக்கு வந்துலேருந்து நம்ம வந்து ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எடுத்துக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சதை பகுதியை நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சதை பகுதியில் ரோஜா பூக்களுக்கு வந்து போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டுக்கலாம். நான் ஒரு வாட்டி ரோஜா பூக்களுக்கு வந்து எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் வடிகட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வடிகட்டியாச்சு. நம்ம வந்து பாதி லெமன் வந்து நம்ம ஜூஸில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வேணும்னா கூட நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் ஒரு சொம்பு தண்ணி தான் வச்சேன்னு அதே தகுந்த மாதிரி நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லெமன் புழிஞ்சிட்டு தேவை வந்து ரெண்டு புதினா இலை நீங்கள் போட்டு நீங்கள் ஜூஸை சர்வ் பண்ணலாம்.